Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்காங்க, குழியாந்தண்டலம் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. இது ஒரு நஞ்சை நிலங்க. இது தார் ரோடு பஸ் ரூட் சைட்டு. இது முப்பத்தி ஐந்து சென்ட்டுங்க. ஒரு நஞ்சை நிலங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்ப வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. அருமையான சைட்டு. குழியாந்தண்டலம் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்லேருந்து செய்யாறு வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. தூசி மாமண்டூர் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தூசி மாமண்டூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. அருமையான சைட்டு. சைட்டை பாருங்கள், ஸ்கொயராக தான் இருக்குது. இதில் வந்து ஒரு போர் போர் மட்டும்தான் இருக்குது, சர்வீஸ் கிடையாது. பக்கத்தில் கம்பம் இருக்குதுங்க. ஒரு விவசாயத்துக்கு அருமையான சைட்டு. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அறுபது அடி வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் ஸ்கொயராக தாங்க இருக்குது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். ஒரு அருமையான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தாறாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டுங்க அது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்கா குழியந்தண்டலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு வந்து இது ஒரு அருமையான சைட்டு. தார் ரோடு சைட்டு முகப்பில் தான் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தார் ரோடு சைட்டு ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு அறுபது அடி வருதுங்க. உங்களுக்கு தார் ரோடு காட்டுறேன் பாருங்க. இதாங்க, இதான் தார் ரோடு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான் நமக்கு அறுபது அடி வருதுங்க. ஆரப்பாக்கம் அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உட்புறமாக நமக்கு வந்து ஒரு மூன்று கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. காஞ்சிபுரம் டு உத்திரமேரூர் போகிற அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து ஆரப்பாக்கம் கூட்டு ரோட்லேருந்து உட்புறமாக வந்து மூன்று கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருது. இதாங்க சைட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்கள். இடம் ஸ்கொயராக இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தாறாயிரங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். அருமையான சைட்டுங்க. இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குதுங்க. அருமையான சைட்டுங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க.